வணக்கம். இன்னைக்கு நாம Coimbatore அரசு தொழில்நுட்ப கல்லூரி, அதாவது GCT, அங்க 2024ல நடந்த பழைய மாணவர் சந்திப்புல கொடுத்த Stars of GCT விருதுகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா.
நம்ம கிட்ட அந்த நிகழ்வுல பேசின சிலரோட குறிப்புகள் இருக்கு. அவங்க சாதனை, அவங்க கதை, இதெல்லாம் வச்சு GCTயோட தாக்கம் என்னன்னு பார்க்கலாம்.
சரி, இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த விருது வாங்கினவங்க பல வருஷங்கள்ல பல துறைகள்ல சாதிச்சிருக்காங்க.
ஆமா, அவங்க அனுபவம், குறிப்பா இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு அவங்க சொல்ற விஷயங்கள், அதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. முதல்ல திரு AK Anwar Basha, 1961 civil batch. அவர் 15 வருஷம் GCT பழைய மாணவர் சங்க தலைவரா இருந்திருக்கார். நினைச்சு பாருங்க.
ஆமா, பெரிய காலம்.
அந்த பிரம்மாண்டமான அலம்னை சென்டர், அதாவது பழைய மாணவர் மையம், அதை உருவாக்குனதுல அவரோட பங்கு அப்பாப்பா. உண்மைதான். அவர் பேச்சுல கூட சொன்னார் இல்லையா, வெறும் ஒர்க் ஷாப்ல காலேஜ் இருந்தப்போ படிச்சவருன்னு.
ஆமா, அதான் அந்த ஆரம்ப காலத்துல இருந்து அந்த வளர்ச்சி.
ஒவ்வொரு கல்லா உயரத்தை பார்த்திருக்காரு. அது சாதாரண விஷயம் இல்ல. 25 லட்சம் கூட கையில இல்லாம ஆரம்பிச்சு 2.5 கோடி ரூபாயில அந்த மையத்தை கட்டி முடிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, அவரோட விருது, உதவித்தொகை எல்லாத்தையும் மனைவி மகன் பேர்ல அர்ப்பணிச்சது.
அது அந்த பிணைப்போட ஆழத்தை காட்டுது. இந்த மாதிரி நீண்டகால அர்ப்பணிப்பு தான் ஒரு நிறுவனத்தை வளர்க்குது.
சரி, இந்த மாதிரி அர்ப்பணிப்பு ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பாருங்க, பெருந்தன்மை, மாணவர்களுக்கு உதவுறது.
ஆமா, திரு ஆர் ராஜகோபால், 1961 எலக்ட்ரிக்கல் பேட்ச்.
அவர் பெரிய கொடையாளி. அவர் செஞ்ச உதவி மத்த பழைய மாணவர்களையும் ஊக்குவிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, அவர் பேச்சுல சொன்ன ஒரு தத்துவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்னது?
பயனாளிகள் பின்னாளில் கொடையாளிகளாக மாற வேண்டும். அதாவது இன்னைக்கு உதவி வாங்குறவங்க நாளைக்கு உதவி செய்யறவங்களா மாறணும்னு.
ஆஹா, நல்ல கருத்து.
செல்வங்கிறது கடவுளோட அருள், அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும்னு நம்புறார். அப்புறம் இன்னொரு விஷயம், கவர்மெண்ட் கணக்குப்படி வறுமை கோட்டுக்கு கீழே இல்லைன்னாலும் உதவி தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னாரு.
சொல்லுங்க.
அது ரொம்ப யதார்த்தமான பார்வை.
கரெக்ட். நிஜமாவே உதவி தேவைப்படுறவங்கள அடையாளம் காண்றது முக்கியம். சரி, இது ஒரு பக்கம். அடுத்து கொஞ்சம் புதுமை, இனோவேஷன் பத்தி பேசலாமா?
ஓ, டாக்டர் கே முருகானந்தன், 1982 ECE batch.
அவர் கதை கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. 1981லயே காலேஜ் எலெக்ஷனுக்கு EVM, electronic voting machine design பண்ண டீம்ல ஒரு ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு.
ஆமா, அப்போதைய முதல்வர் டாக்டர் சாமுவல் தான் ஏதாவது வித்தியாசமா பண்ணுங்கன்னு சவால் விட்டிருக்கார்.
அப்போ அந்த மிஷின் சரியா வேலை செய்யுமான்னு சந்தேகம் வந்தப்போ?
பேராசிரியர் சண்முக சுந்தரம் முடிவு கரெக்டா வரும், இல்லைன்னா நான் ரிசைன் பண்றேன்னு சொன்னாராம்.
அடேங்கப்பா.
பாருங்க, ஒரு மாணவரோட முயற்சிக்கு நிர்வாகம், பேராசிரியர்கள் கொடுத்த அந்த தைரியம், அந்த ஆதரவு, அதுதான் தன்னை உருவாக்குச்சுன்னு முருகானந்தன் சொன்னார்.
இதுதான் ஜிசிடியோட ஸ்பெஷல் சூழல் போல.
கண்டிப்பா. அப்புறம் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து அவங்க பண்ண CNC machine, computer numerical control, அது வெளியில வித்த மொத ப்ராஜெக்ட்ஸ்ல ஒண்ணுங்கிறதும் பெரிய விஷயம்.
இந்த மாதிரி புதுமைகளுக்கெல்லாம் நல்ல தலைமை பண்பும் வேணும் இல்லையா?
ஆமா.
முன்னாள் முதல்வர்கள் டாக்டர் சுந்தரராஜன், டாக்டர் தாமரை, அப்புறம் பிஓஜி தலைவர்களா அந்த அன்வர் பாட்ஷா, முருகானந்தன், இளங்கோ, மனோகரன் இவங்க எல்லாருமே விருது வாங்கியிருக்காங்க.
ஆமா, அந்த லிஸ்ட் பெருசு.
டாக்டர் பி தாமரை கூட 1984 சிவில் பேட்ச். அவங்க முதல்வரா இருந்தப்போ ஜிசிடிஏ பிஓஜியோட சப்போர்ட் எவ்ளோ உதவியா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
அந்த நிர்வாகமும் பழைய மாணவர்களும் சேர்ந்து இயங்குறது ரொம்ப முக்கியம். அந்த ஒருங்கிணைப்பு தான் வளர்ச்சியை கொண்டு வருது.
சரிதான். அப்படியே 1984 mechanical batch, doctor R Venkateswaran, IAS அதிகாரி.
ஆமா, அவரு இப்போதைய மாணவர்களுக்கு சொன்ன அட்வைஸ் ரொம்ப பிராக்டிக்கல்.
என்ன சொன்னாரு?
ஏஐ மாதிரி டெக்னாலஜியால வேலை உலகம் பயங்கரமா மாறிட்டு இருக்கு. 23% வேலைகள் மாறும், 13% இல்லாமே போயிடும்னு ஒரு புள்ளி விவரம் சொன்னாரு.
அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னாரு?
அதான் முக்கியம். தொடர்ந்து புதுசா கத்துக்கிட்டே இருக்கணும், அப்ஸ்கில்லிங், அப்புறம் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப அவசியம்னு சொன்னாரு. அவரு ஐஏஎஸ் வேலையில இருந்துகிட்டே எல்எல்பி, எம்பிஏ, பிஹெச்டி, எம்பிஏன்னு படிச்சத ஒரு உதாரணமா சொன்னாரு. பாருங்க, லைஃப் லாங் லேர்னிங் எவ்வளவு முக்கியம்னு.
வாவ், இது பெரிய இன்ஸ்பிரேஷன். அப்படியே 1995 CSE batch, Bhaskar Subramanian, Amagi நிறுவனர்.
ஆமா, அவர் சொன்னது சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஜிசிடி அவருக்கு மூணு விஷயம் கொடுத்திருக்குன்னு சொன்னார். காதல் கம்ப்யூட்டர் மேல. நட்பு, நண்பர்களோட சேர்ந்து தொழில் தொடங்குற அளவுக்கு. அப்புறம் ஆர்வம், தொடர்ந்து கத்துக்கிறதுக்கு.
நல்லா சொன்னார். அவர் ஒரு மேக்கர் லேப் ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா கொடுத்தார்.
ஆமா, பல துறைகள் சேர்ந்து கத்துக்கிற மாதிரி இன்டர்டிசிப்ளினரி லேர்னிங். இப்போ அது ரொம்ப தேவை.
கண்டிப்பா, எல்லா திறன்களையும் ஒரே இடத்துல கொண்டு வர்றது.
ஆக மொத்தத்துல இந்த விருது வாங்குனவங்க கதைகள்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது?
பல துறைகள்ல திறமை, காலேஜ் மேல ஒரு ஆழமான பற்று, திரும்ப கொடுக்கணுங்கிற எண்ணம். அது பணமா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், அறிவா இருக்கலாம்.
ஆமா, அப்புறம் இந்த உலகம் மாறிட்டே இருக்குல்ல, அதுக்கேத்த மாதிரி தங்களையும் தயார்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
சரிதான். இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
ஒரு காலேஜ் வெறும் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் மட்டும் கொடுக்காம புதுசா யோசிக்க தைரியம், தலைமை பண்பு, சமூக அக்கறை, இதையெல்லாம் சேர்த்து மாணவர்களுக்கு கொடுக்கும்போது அது அவங்க வாழ்க்கையில எவ்ளோ பெரிய நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துது.
உண்மைதான். இந்த ஜிசிடி பழைய மாணவர்களோட கதைகள் அதைத்தானே நமக்கு காட்டுது. அவங்க பயணங்கள் ஒரு பெரிய சாட்சி.
ஆமா, அத பத்தி யோசிச்சு பாருங்க.